Hello friends, welcome back to my channel. So இந்த வீடியோவில் செப்டம்பர் மாதத்துக்கான தரிசனம் டிக்கெட் அப்டேட் தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி காலையில் பத்து மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீவாரி அர்ச்சித சேவா எலக்ட்ரானிக் கிஃப்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து ஓப்பன் ஆயிருக்கு. ஸோ இருபதாம் தேதி காலையில் பத்து மணி வரைக்கும் வந்து இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து ஓப்பனில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து எல்லாருமே வந்து இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணிக்கோங்க. ஸோ ரெண்டு நாள் வந்து டைம் இருக்குது. இருபதாம் தேதி காலையில் பத்து மணி வரைக்கும் வந்து டைம் இருக்குது. சுப்ரபாத சுப்ரபாதம், தோமாலா, அஷ்டதல பாத பத்மாராதனா அண்ட் அர்ச்சனா. ஸோ இந்த நாலு சேவம் வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்கும். அண்ட் அடுத்து ஸ்ரீவாரி அர்ச்சித சேவாஸ், இதில் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாண உற்சவம், ஊஞ்சல் சேவா, அர்ச்சித பிரம்மோற்சவம் அண்ட் சஷ்ட தீபாலங்கார சேவா. ஸோ இது வந்து செப்டம்பர் மாதத்துக்கு வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க இந்த இருபத்தி ஒன்றாம் தேதி காலையில் பத்து மணிக்கு. ஸோ இந்த டிக்கெட் வந்து நீங்கள் புக் பண்ணுறீங்க அப்படின்னா சேவாவும் பார்க்கலாம், அன்றைக்கே தரிசனமும் வந்து பார்க்கலாம். அண்ட் வர்ச்சுவல் பார்ட்டிசிபேஷன் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஒன்றாம் தேதி மத்தியானம் மூணு மணிக்கு வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் என்றைக்கு சேவை வந்து புக் பண்ணுறீங்களோ அன்றைக்கி வர்ச்சுவலாக வீட்டில் இருந்தே டிவியில் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். என்றைக்கு தரிசனம் புக் பண்ணுறீங்களோ அன்றைக்கி மட்டும்தான் முந்நூறுபா தரிசனம் வழியாக வந்து உங்களுக்கு தரிசனத்துக்கு வந்து அலோவ் பண்ணுவாங்க. அண்ட் அடுத்து அங்க பிரதட்சண தரிசன டிக்கெட்டு செப்டம்பர் மாதத்துக்கு வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி காலையில் பத்து மணிக்கு வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ தேவைப்படுற பக்தர்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க. டுவெண்ட்டி செகண்ட் காலையில் பத்து மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்க. And darshan and accommodation quota for September for Srivani trust donors வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி காலையில் பதினோரு மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்க. And senior citizen and physically challenge quota September மாதத்துக்கு வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி மதியானம் மூணு மணிக்கு வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே உள்ளவங்க இந்த டிக்கெட்டை வந்து புக் பண்ணிக்கலாம், சீனியர் சிட்டிசனு. அண்ட் அடுத்து ஸ்பெஷல் என்ட்ரி தரிசனம் ticket three hundred rupees ticket வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதத்துக்கு இந்த இருபத்தி நாலாம் தேதி காலையில் பத்து மணிக்கு வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ செப்டம்பர் மாதத்துக்கு உங்களுக்கு three hundred rupees special entry தரிசனம் டிக்கெட் தேவைப்படுது அப்படின்னா இருபத்தி நாலாம் தேதி காலையில் பத்து மணிக்கு லாகின் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஒரு மொபைல் நம்பர்லேருந்து ஆறு பேருக்கு வந்து உங்களால் டிக்கெட்ஸ் வந்து புக் பண்ண முடியும். அண்ட் இந்த டூ ஹண்ட்ரட் ருபீஸ் டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா கீழே திருப்பதியில் இருக்கக்கூடிய பத்மாவதி அம்மவாரு டெம்பிள், இதுவும் வந்து ஸ்பெஷல் என்ட்ரி தரிசனம் டிக்கெட் தான். ஜூலை மாதத்துக்கு ரிலீஸ் பண்ணுறாங்க டுவெண்ட்டி ஃபோர்த்து காலையில் பத்து மணிக்கு. அண்ட் அக்கமடேஷன் திருமலாலையும் திருப்பதிலையும் உங்களுக்கு ரூம்ஸ் தேவைப்படுது அப்படின்னா செப்டம்பர் மாதத்துக்கு இருபத்தி நாலாம் தேதி மதியானம் மூணு மணிக்கு வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. டிக்கெட் நீங்கள் ஏதாச்சும் ஒரு தரிசனம் டிக்கெட் புக் பண்ணியிருந்தால் மட்டும்தான் அதே மொபைல் நம்பர்லேருந்து லாகின் பண்ணி புக்கிங் ஹிஸ்ட்ரியில் புக் அக்கமடேஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி மேலே திருமலா ரூம் வந்து போட்டுக்கோங்க. கீழே திருப்பதியில் உங்களுக்கு ரூம் வேணும் அப்படின்னா தரிசனம் வந்து புக் பண்ணிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. நீங்கள் கீழே திருப்பதியில் உங்களுக்கு ரூம் வேணும் அப்படின்னா எந்த ஒரு மொபைல் நம்பர் வேணாலும் போட்டு நீங்கள் லாகின் பண்ணி டிக்கெட் வந்து புக் பண்ணிக்கலாம். அண்ட் அடுத்து லோக்கல் டெம்பிள்ஸ்க்கான சேவா டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி அஞ்சாம் தேதி காலையில் பத்து மணிக்கு வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ தேவைப்படுற பக்தர்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்ரீ ஸ்ரீனிவாசா திவ்ய அனுகிரக விசேஷ ஓமம் டிக்கெட் டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை மாதத்துக்கு உண்டானது ரிலீஸ் பண்ணுறாங்க.
அது வந்து இருபத்தி அஞ்சாம் தேதி காலையில் பத்து மணிக்கு வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. தேவைப்படுற பக்தர்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க. ஸோ ஸோ மேலே திருமலால தரிசனம் டிக்கெட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் மாதத்துக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ கீழே பத்மாவதி அம்மவாரு டெம்பிள் அண்ட் லோக்கல் டெம்பிள்ஸ்க்கான சேவா டிக்கெட் அண்ட் ஸ்ரீனிவாச திவ்ய அனுகிரக ஹோமம் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஜூலை மாதத்துக்கான தரிசனம் டிக்கெட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா, இல்லை புக்கிங் ரிலேட்டடாக டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.